வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம வந்து பாம்பு கோயில் சந்தைக்கு வந்திருக்கோங்க. இது வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறுங்க. தென்காசி மாவட்டத்தில் கொஞ்சம் பெரிய சந்தை தாங்க. இது வந்து எப்போவுமே வந்து நம்ம எட்டயபுரம் சந்தையில் உள்ளவங்க, அதே மாதிரி லோக்கலில் உள்ள வியாபாரிகள் எல்லாருமே வருவாங்க. நீங்கள் எட்டயபுரம் சந்தையில் பார்க்குற பெரிய வியாபாரிகள்லாம் இங்கேயும் வருவாங்கங்க. ஏன்னா இங்கே கொஞ்சம் வளர்ப்பு குட்டி அதிகமாக விற்பனை ஆகுங்க. ஏன்னா உங்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் இதுதான் கொஞ்சம் பெரிய சந்தை இருக்கிறதுனால ஆட்கள் வந்து நிறைய வருவாங்க, விரும்பி வாங்குவாங்க. ஆமாம், நல்ல ரேட்டும் போகுங்க. எப்போவுமே சந்தை வந்து எப்போவுமே சூடாக தான் இருக்கும். நீங்கள்லாம் பாருங்கள், ஆளுகள் வந்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. பாருங்கள், இது நம்ம வந்து சந்தை வந்து நல்லா இன்றைக்கி வந்து காற்று அடிச்சிச்சுங்க. ஆமாம், வண்டியில் வரவே கஷ்டமாக இருந்துச்சு. கூட்டத்தை பாருங்கள் நீங்களேவும், கூட்டம்லாம் எப்படி இருக்குது, ஆட்கள்லாம் எப்படி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஆடுகள் வரத்து நல்லா வந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய கிடாய்களும் வந்துச்சுங்க. நீங்கள் எட்டயபுரத்தில் பார்க்குற பெரிய பெரிய கிடாய்களும் இங்கேயும் வந்துச்சுங்க. வியாபாரம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் நல்ல எழில் கொஞ்சம் ஒரு இடம் தாங்க இது. இது பக்கத்துலேயும் இடங்கள் நிறைய இருக்குங்க. ஆமாம், பாருங்கள், இந்த இடத்துல மட்டும்தான் செட்டு போட்டிருப்பாங்க. வண்டிகள்லாம் நிறைய இருந்துச்சு. வெளியூர் வியாபாரி, மதுரை, சென்னை, இந்த மாதிரி தேனி, இந்தவங்களாம் கறி கடைக்கு வாங்குறவங்களாம் நாட்டுக்குட்டி வாங்க இங்கே வருவாங்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எட்டயபுரம் பொட்டாடுங்க. பாருங்கள், உயிரடைக்கு 30 கிலோ 32 அது தாராளமாக இருக்கும். உங்களுக்கு கறி மதிப்புக்குன்னா 14, 13, 15 அந்த தரத்தில் இருக்குங்க. ஆமாங்க, ஆடு கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு நல்லா தெளிவு தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். இவர் போன வாரமும் கொண்டு வந்தார், இந்த வாரமும். ஆனால் ஜோடி வந்து 14 ரூபாங்க. 14 ரூபாய்க்கு குறைஞ்சி தரமாட்டாருங்க. ஆமாங்க, ஆனால் நல்லா விற்பனையும் ஆச்சுங்க. ஆமாங்க, சூப்பர் ஆடுங்க. இதை பாருங்கள், இந்த பெட்டையாடை வந்து நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தான். இதை வந்து 12 ரூபா சொன்னார். ஆனால் நீங்கள் 9 ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆமாம், கறி மதிப்பு தான் இங்கே பெறும். இதெல்லாம் பாருங்கள், ஜோடி இதையும் 14 ரூபான்னு சொன்னாங்கங்க. குட்டி அந்தளவுக்கு தெளிவு தாங்க. பாருங்கள், உங்களுக்கு மேனியெல்லாம் நல்லா இருக்கும் எல்லா குட்டியுமேவும். இதையும் 14 தான் சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நாடு பொட்டு எல்லாம் கலந்துருக்குங்க. ஆமாங்க, இதெல்லாம் ஜோடி வந்து 13 ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாச்சி அறுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் எல்லோரும் விலை கேட்கீங்க, ஆனால் விலை சொல்ல மாட்டேங்காங்க. வீடியோக்குன்னு கேட்டால் நிறைய பேர் சொல்ல மாட்டேங்காங்க. இதெல்லாம் பாருங்கள், தெளிவான ஆடுங்க. நீங்கள் கன்னி ஆடு எடுக்கணும் சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த இது அதுக்கு தாங்க மெயினாக எடுத்தேன். பாருங்கள், இந்த மாதிரி ஆடுகளை எடுத்து வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. நீள வளமான ஆடுகளுங்க. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று 8 ரூபா கரைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த ஆடை பாருங்கள், இந்த ஆடை வந்து பெரிய ஆடெல்லாம் 22 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், கறிக்கு நல்ல மப்பான ஆடுக தாங்க. இதெல்லாம் 12, 18 அப்படி சொல்லிகிட்டு இருந்தாருங்க. ஆமாம், ஏன்னா அவங்க சொல்கிற ரேட்டை வந்து நம்ம அப்படியே சொன்னாலுமே மக்கள் வந்து அதை விரும்புவீங்களான்னு தெரியலங்க. ஏன்னா ரேட்டு அதிகம் தாங்க சொல்லுவாங்க. இந்த கடாயெல்லாம் வந்து 22 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. இதெல்லாம் கறி மதிப்புக்கு வந்து 20 கிலோ வரைக்கும் பெறுங்க. ஆனால் கடாய் நல்லா முரட்டு கடாய் தாங்க.
இந்த அதெல்லாம் பாருங்கள், எல்லாம் கடா குட்டி தாங்க. இதெல்லாம் 10 ரூபா கிராயின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. 10 ரூபா 12 ரூபான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நல்ல குட்டி தாங்க, தெளிவான குட்டி. இந்த கடாய் வந்து நம்ம தெரிஞ்ச தம்பி தான் கொண்டு வந்தார். 16 ரூபா சொன்னாருங்க. நம்ம 11 ரூபா வரைக்கும் கேட்டுக்கலாம். 11 12 வரைக்கும் பெறுங்க. அந்த இதுக்கு உங்களுக்கு கறி விழுங்க. நல்ல கடாய்ங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், சந்தைக்கு வந்ததில் நீளமான கடாய்னா இதாங்க. ஆமாம் தம்பி எடுங்க, நம்ம கடாயை போடுங்க, டாப் கடாயாக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு அண்ணனே சொன்னாருங்க. கடாயை பார்த்தீங்கன்னா 5 அடி உயரம் இருக்குங்க. அவ்வளோ நீளமாக இருந்துச்சுங்க. ஆமாங்க, பாருங்கள், நல்ல கடாய்ங்க, கன்னி ஆடுங்க. ஆமாம், அவ்வளோ தெளிவான ஆடு. பாருங்கள், இதெல்லாம் வெள்ளாடு தாங்க. இன்றைக்கி அதனாலேயே நல்லா தெளிவான ஆடுகளாக எடுத்து போட்டான். இதையும் 8 ரூபா 9 ரூபா அந்த கிரயத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. குட்டி அந்தளவுக்கு அவ்வளோ தெளிவுங்க. இந்த மாதிரி எடுத்து நீங்கள் தீபாவளிக்கெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நல்ல ரேட்டு போகுங்க. அவ்வளோ தெளிவான ஆடுங்க, சூப்பர் ஆடுங்க. பாருங்கள், கருங்கடாய்ங்க. இதெல்லாம் ஒரு குட்டி 16 18 சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஏன்னா உங்களுக்கு கருங்கடாய் வளர்த்தாலேவும் அது நீங்கள் மதிப்பை விட 2 ரூபா 3 ரூபா அதிகம் தாங்க போகும். 1000 ரூபா 10 கிலோ விழுதுன்னா 12 ரூபா தாங்க போகும். அந்த அளவுக்கு அதோட தேவை இருக்குங்க. எல்லோரும் நேர்த்தி கடன் போட்டால் அதை விரும்பி வாங்குவாங்க. பாருங்கள், நம்ம அண்ணாச்சி தாங்க. நீங்கள் எப்போமேவும் டாப் கடாய் பார்க்கணுன்னா இவங்களை தேடி வந்துடலாம். அப்பா மகன் 2 பேர் இருப்பாங்க. அவ்வளோ தரமான கடாய்களை, பெரிய பெரிய கடாய்களை கொண்டு வந்து வியாபாரம் பார்க்குறதுல கில்லாடிங்க. அந்த அளவுக்கு தெளிவாக பார்ப்பாங்கங்க. சூப்பர் சூப்பர் ஆடு தாங்க. கடாயெல்லாம் அவ்வளோ பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த கடாயெல்லாம் 22 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, பக்கத்தில் ஒரு கடாய் இருந்துச்சு, அதை வந்து 24 ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த கடாய் தான் 24 ரூபாய்க்கு கோயிலுக்கு தான் சொல்லி எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது முடிஞ்சுங்க. 25 ரூபா அவர் கேட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் 24 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்கங்க. கிடாய் அந்த அளவுக்கு தெளிவுங்க. பாருங்கள், ரெண்டே பல்கள் கிடாய் தாங்க. அந்த அளவுக்கு வளர்ப்பு இப்படி தான் ஆடு வளர்த்திங்கன்னா இந்த மாதிரி வளர்க்கணுங்க. இதை குட்டி ஒன்று 9 ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பொட்டு தாங்க. ஆமாம், பொட்டோட சேர்ந்தது தான். நல்ல மப்பு இருக்குது. ஆமாம், சேவலை பாருங்கள். இது வந்து 2000 ரூபாய்க்கு சொன்னாங்கங்க இந்த சேவலை. இந்த சேவலை வந்து ஒரு 1500 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அவங்க 2000 ரூபா சொன்னாங்க. நம்ம 1500 ரூபான்னா அவங்க கொடுத்துருவாங்க. பட்டா தான், சின்ன பட்டா தான். இனிமே தான் கூவுங்க. பாருங்கள், காற்று எப்படி அடிக்குன்னு. நல்ல ஒரிஜினல் சிறுவிடாங்க. மயில் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா அந்த கோழி. ஆமாம், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரிஜினல் ப்ரீடு, நீங்கள் நம்பி வாங்கலாம். அதனால தான் நம்ம தெளிவாக அதை வீடியோவாக இறங்கி எடுத்து மக்களுக்கு காட்டுதேன். 550 ரூபா வரைக்கும் காட்டு பார்க்கலாம். ஆமாம், இந்த கடாய் வந்து 14 ரூபாங்க சோடி. ஆமாம், ஒரு அண்ணன் வெளியே வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். நம்ம கேட்டோம் விலை என்னென்னு, 14 ரூபா. பாருங்கள், இந்த குட்டி உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதே ரேட்டு வந்து இதை வந்து நம்ம எட்டயபுரத்துலனா கொஞ்சம் 12 ரூபான்னு வாங்கிடலாங்க. அப்போ அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆனால் அங்கேயும் இப்படி தான் 14ன்னு சொல்லுவாங்க. நம்ம அடித்து பிடிச்சி வாங்கினோம்னா கொஞ்சம் சின்ன குட்டியை வாங்கிடலாங்க.
கடாய் பாருங்கள், கருங்கடாயி, டாப் கடாய். கருங்கடாய் வந்ததுலேயே பெரிய கடாய்னா இந்த கடாய் தாங்க. ஆமாம், இதெல்லாம் வந்து 25 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்கங்க. விலை அதிகம் தாங்க கொஞ்சம். இதை வந்து ஒரு குட்டி ஒன்று 8,500க்கு முடிச்சிருக்காங்கங்க.
17 8500 என்ன
நம்ம 17 ரூபா கிரயத்துக்கு முடிச்சிருக்காரு.
கொஞ்சம் அதிகம் தானே?
கொஞ்சம் அதிகம் தான் சொன்னேன், இருந்தாலும் வளர்த்து விற்றுருவோம் தம்பி அப்படின்னு சொன்னார்.
கொஞ்சம் அதிகமாக தெரியலையா?
ஆமாம், 7,500 கிரயத்துக்கு எடுத்திருந்தா நல்ல ரேட்டு.
ஆ, வளர்க்கறதுக்கு.
கொஞ்சம் ஆனால் விலை ரேட் அதிகம் தாங்க.
சரி சரி சரி.
அதனால் கவலைப்பட மாட்டாருங்க அவர். இந்த கடாய் வந்து 32 ரூபாங்க. ஆமாம், 16 16ங்க. கடாய் பாருங்கள், நல்ல தரமான கடாய்ங்க. இந்த கடாய் பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ பெரிய கடாய் சொன்னோம்ல, அதோடு சேர்ந்த கடாய் தாங்க இதுவும். பெரிய கடாய் தான். இந்த கடாயும் 25 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. சூப்பர் கடாயி, தரமான கடாய்ங்க. பாருங்கள், இந்த ஆடோட சேர்த்து ஆடை பாருங்கள். இதை வந்து 24 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. ரெண்டு மாதிரி, ஆனால் நல்ல ஆடு, நல்ல பெரிய ஆடு. ஆமாம், நம்ம ஒரு 18 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆமாம், கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 10,000 10,500ங்க. இந்த மாதிரி குட்டிகள் வாங்கக்கூடாதுங்க எப்போவுமே. வாங்கினீங்கன்னா கரண்டு நின்றுங்க. மேனியாக இருக்கிற குட்டி தாங்க எப்போவுமே வாங்கணும், நீளவளமாக இருக்கணுங்க.